ஊரை போய் பாருங்கன்னு சொன்னாங்க.
வீரத்தமிழன் மீடியா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம்.
ஐயாவை தொடர்பு முடியல. ஃபுல்லா வெடிக்க போக முடியல.
கோவை தேவேந்திரா இலக்கிய மன்றம் சார்பில் இரண்டு கிராமங்களை தத்தெடுப்பதாக
ஃபுல்லா தண்ணி பார்த்து போயிட்டோம். ஐயா வந்து முத்துக்குமார் தேவேந்திர இலக்கிய மன்றத்தை ஐயாவோட
அந்த இலக்கிய மன்றத்தின் நிறுவன தலைவர் திரு காசி மைந்தன் அவர்கள் அறிவித்துள்ளார்.
அதனால படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் நல்லா படிங்க, பிள்ளைகள் நல்லா படிக்க வைங்க.
தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதிகளில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு தொடர்ந்து தேவேந்திரா இலக்கிய மன்றம் சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கி வந்த நிலையில் நேற்றைய தினம் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த காடுபட்டி, பெத்தனாச்சி அம்மன்புரம் இரண்டு கிராமங்களுக்கும் வெள்ள நிவாரணம் வழங்குவதற்காக திரு காசி மைந்தன் அவர்கள் நேரடியாக களத்துக்கு சென்றிருந்தார்.
மேலே ஐயா அறிவுரை சொல்லுவாங்க.
அங்கு அந்த பகுதியில் உள்ள மக்களிடம் பேசியபோது அங்கு மிகவும் மோசமாக பாதிப்படைந்துள்ளதையும் அந்த பகுதியின் மக்களுக்கு போதிய வருமானமின்றி தவித்த நிலையில் அவர்கள் கூறியதை கேட்டு வேதனையடைந்த திரு காசி மைந்தன் அவர்கள் கோவை தேவேந்திரா இலக்கிய மன்றத்தின் சார்பாக காடுவெட்டி கிராமத்தையும் பெத்தனாச்சி அம்மன் புரம் என்ற கிராமத்தையும் தத்தெடுப்பதாக அறிவித்தார். இந்த நிகழ்ச்சியை கேட்ட அனைவரும் மிகவும் சந்தோஷமடைந்தனர். இனி வரும் காலங்களில் இந்த இரண்டு கிராமங்களிலும் நடக்கும் அனைத்து வித நிகழ்வுகளுக்கும் தவறாமல் கலந்து கொள்வதாகவும் இந்த பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு போதிய கல்வி வசதி செய்து தருவதாகவும் வேலைவாய்ப்பில்லாமல் தவிக்கும் மக்களுக்கு வேலைவாய்ப்பினை வாங்கி தருவதாகவும் உறுதிமொழி அளித்தார். இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கே மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியின் போது கருணை உள்ளம் கொண்ட திரு காசி மைந்தன் அவர்களை கிராம மக்கள் அனைவரும் வெகுவாக பாராட்டினர்.
மாலாதேவி இருக்கீங்களா?
அப்பா நீதான்.
சாப்பாடு மாலாதேவி. அடுத்து கோதையம்மாள். கோதையம்மாள் வாங்க, முன்னால வாங்க. வாங்கம்மா கோதையம்மாள். உள்ள வாங்க, உள்ள வாங்க.
எழுதி எழுதி கொண்டு வந்துருச்சா பாட்டு?
நீ லைனுக்கு வச்சுக்கோ.
அப்படி அப்படி வாமா, அப்படி அம்மா அம்மா, நீங்க அங்கே நில்லுங்க, நீங்க நில்லுங்க, நீங்க நின்னு பாத்துக்கோங்க.
ஆ சரி சரி.
வாங்க. ஆ பாத்து அம்மா, இப்படி வாங்கம்மா.
எப்படியும் போயிருங்க.
அம்மா இப்படி வந்து ஆ சரி.
சரி, நான் அங்கே நிற்க போகிறோம். மாடத்துக்கு ஏற்ற சேலை கிடச்சிருக்கு.
சரி சரி.
அம்மா, ஒரு லைன் முடிட்டுமா?
அவங்க தான் தந்தாங்கப்பா.
தள்ளி தள்ளி, நீங்க கை நீட்டுங்கன்னு கொடுத்தாங்க.
சரி, அப்படி போங்க.
தள்ளி.
அவங்க தான் தமாக்க போடுங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏ, கொடுத்தத வாங்க.
அவங்க அதைத்தான் பிடிக்கணும்.
ஏதா கொடுத்தத வாங்க.
அவங்க
ரொம்ப நன்றி. எல்லாம் ரொம்ப நன்றி.
கரெக்டா.
வாங்க.
நான் பார்த்துக்கிறேன்.